வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
நம்ம ஏதோ நம்ம வீட்டு பசங்க டிகிரி படிச்சாங்கன்னா மெட்ராஸுக்கு ஓடணும். அதுவும் இப்ப மெட்ராஸுக்கு பஸ் எல்லாம் கிடையாதுமா, கிளாம்பாக்கத்துல கொண்டு இறக்கி விட்டுருவாங்க. கிளாம்பாக்கத்துல இருந்து நீங்க கிளம்பி போகணும்னா அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தனியா கொடுக்கணும். இங்க திருவண்ணாமலை மாவட்டத்துல விவசாயிகளை குண்டர் சட்டத்துல போட்டாங்க. எது விவசாயிகளை கஞ்சா வைக்கிறவங்களாம் சந்தோஷமா இருக்கான், கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களாம் சந்தோஷமா இருக்கான். இப்ப திமுகவும் ஏவா வேலும் என்ன தெரியுமா சொல்றாங்க, பசங்க எல்லாம் படிக்கலாம் கூடாது, குடிக்கணும். எல்லா பக்கமும் சாராயம், டாஸ்மாக் இருக்கு. இங்க குடி தண்ணி இல்லைன்னு கஷ்டப்படுறீங்கல்ல, சாராயம் இருக்குல்ல, சாராயம் முக்கியமா குடி தண்ணி முக்கியமாமா?
பிளாக்ல ரெண்டு கடை இருக்குது.
ஒரு அரசாங்கம் குடி தண்ணி குடிக்கணுமா சாராயம் குடிக்கணுமாமா? குடி தண்ணியில கழிவு நீரை கலக்குறாங்க. ஆனா அதே திருடங்க உங்களுடைய இளைஞர்களுக்கு, நம்ம வீட்டை உங்க உங்க வீட்டுக்காரங்களுக்கு சாராயத்தை ஊத்தி கொடுக்குறாங்க. இங்க இல்லை அப்படின்னு சொன்னா சாமி வரம் கொடுத்தது, நீங்க திருட்டு பூசாரிக்கு ஓட்டு போட்டு உட்கார வச்சிட்டீங்க. திமுகங்கிற திருட்டு பூசாரிக்கு ஓட்டு போட்டுட்டு நம்ம தப்பு பண்ணிட்டோம். இன்னைக்கு வஞ்சிக்கப்பட்டு நம்ம வாழ்ந்துட்டோம். ரெண்டு கட்சி மாறி மாறி போட்டோம். என்ன வளர்ந்துருக்கு திருவண்ணாமலை? நம்ம பகுதி மக்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு இருக்கா? இவ்வளவு பெண் குழந்தைங்க இருக்கீங்க, அவங்க எல்லாம் படிக்கிறாங்க. படிக்கிறதுக்கு ஒரு நல்ல பஸ் இருக்கா? சாலை இருக்கா? இல்ல அரசு கல்லூரிகள் தான் நிறைய இருக்கா? எல்லாம் பிரைவேட் காலேஜ், எல்லாம் ஏவா வேலும் அமைச்சர். இப்படி நீங்க ஏமாற்றப்பட்டு கொண்டு வஞ்சிக்கப்பட்டு எல்லா குடும்ப தலைவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, நாங்க கொடுக்கல. செயின் கழுத்துல செயினை கொண்டு போய் அறுவை நான் மூட்டு தரேன், நாங்க பண்ணல. ஏமாத்துறவங்களுக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாது. இந்த முறை நீங்க யாருக்கு வாக்களிக்கணும்? தாமரை சின்னத்துக்கு வாக்களிக்கணும். நம்ம கட்டமைப்பு ரீதியா ஒரு தண்டவாளம் வேணும். சென்னைக்கு போறதுக்கு தண்டவாளம் இல்லை, திருவண்ணாமலை பெங்களூர் போறதுக்கு இல்லை, பஸ்ல தான் போகணும் நம்ம வீட்டு பசங்கள்லாம். ஏன்னா இங்க வேலை வாய்ப்பு இல்லை. இங்க ஏதாவது தொழிற்சாலை இருக்கா? வேலை வாய்ப்பு இருக்கா? எதுவும் கிடையாது. நம்ம ஏதோ நம்ம வீட்டு பசங்க டிகிரி படிச்சாங்கன்னா மெட்ராஸுக்கு ஓடணும். அதுவும் இப்ப மெட்ராஸுக்கு பஸ் எல்லாம் கிடையாதுமா, கிளாம்பாக்கத்துல கொண்டு இறக்கி விட்டுருவாங்க. கிளாம்பாக்கத்துல இருந்து நீங்க கிளம்பி போகணும்னா அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தனியா கொடுக்கணும். இங்க திருவண்ணாமலை மாவட்டத்துல விவசாயிகளை குண்டர் சட்டத்துல போட்டாங்க. எது விவசாயிகளை கஞ்சா வைக்கிறவங்களாம் சந்தோஷமா இருக்கான், கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களாம் சந்தோஷமா இருக்கான். இப்ப திமுகவும் ஏவா வேலும் என்ன தெரியுமா சொல்றாங்க, பசங்க எல்லாம் படிக்கலாம் கூடாது, குடிக்கணும். எல்லா பக்கமும் சாராயம், டாஸ்மாக் இருக்கு. இங்க குடி தண்ணி இல்லைன்னு கஷ்டப்படுறீங்கல்ல, சாராயம் இருக்குல்ல, சாராயம் முக்கியமா குடி தண்ணி முக்கியமாமா?
பிளாக்ல ரெண்டு கடை இருக்குது.
ஒரு அரசாங்கம் குடி தண்ணி குடிக்கணுமா சாராயம் குடிக்கணுமாமா? குடி தண்ணியில கழிவு நீரை கலக்குறாங்க. ஆனா அதே திருடங்க உங்களுடைய இளைஞர்களுக்கு, நம்ம வீட்டை உங்க உங்க வீட்டுக்காரங்களுக்கு சாராயத்தை ஊத்தி கொடுக்குறாங்க. ஐம்பதாயிரம் கோடி சம்பாதிக்குது இந்த அரசு. எதுக்கு? சாராயத்துல.
சாராயம் தமிழகத்தில் இருக்கக்கூடாதுன்னு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் போராடினவர் நம்முடைய மருத்துவர் ஐயா. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து எனக்காக பிரச்சாரம் பண்ணார். நீ நல்ல திட்டங்கள் வச்சிருக்க, நீ கண்டிப்பா ஜெயிப்ப, இந்த திட்டங்கள் எல்லாம் நீ முன்னெடுக்கப்பட்டு இந்த திருவண்ணாமலை பாராளுமன்ற பகுதி.